மக்காச்சோள ரவையில் நம்ம குழா புட்டு செய்யலாங்க. அதுக்கு மக்காச்சோள ரவை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இது பெருசாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இது கருப்பு கவுனி அரிசி பவுடர் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. பனங்கற்கண்டு கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட்டுங்க. மக்காச்சோள ரவையை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. அது கூடவே இந்த கருப்பு கவுனி அரிசியோட பவுடரும் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்புங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்கலாங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம கலக்கிருக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும், ட்ரைனஸும் இருக்கணும். பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதிரணும். அதுக்கு நீங்கள் பொறுமையாக கொஞ்சமாக எண்ணெய் தண்ணி ஊற்றி ஊற்றி கலக்கி பாருங்கள். கொழா புட்டு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் பாருங்கள், பிளேட்டு உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த பவுடர்களை உள்ளே போட்டுக்கலாங்க. இதில் ஒரு லேயர் வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட காய வச்ச தேங்காய் தான் இருக்குங்க, அதனால் அதை யூஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் மாவு போட்டுக்கலாங்க. பனங்கற்கண்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாம். இனிப்பு வேண்டாங்கிறவங்க இந்த பனங்கற்கண்டை தவிர்த்துருங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கு தேங்காய் அதிகம் சேர்த்திக்கணுங்க. அதுக்காகத்தான் தேங்காயை நம்ம எந்தெந்த வடிவத்தில் சேர்த்த முடியுமோ அதில் எல்லாம் சேர்த்துறோங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையும் அதில் போட்டுடலாங்க.
ஃபில் பண்ணிட்டு நான் காட்டுறேங்க. குழா புட்டு பதத்துக்கு மூடி போட்டுங்க. குக்கரில் ஆயில் வந்துட்டுருக்குங்க. அதில் வச்சுக்கலாம். விசில் வர இடத்துல இந்த இது பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இப்போ குபு குபுன்னு புகை வருது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோன்னா வெந்துடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம குழா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட் எடுத்துடுறாங்க. பாருங்கள், நம்ம மக்காச்சோள ரவையும் கருப்பு கவுனியும் சேர்ந்து செஞ்ச ஹெல்த்தியான குழா புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே உடச்சி விட்டுங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்லாம். சர்க்கரை இல்லாமல் இந்த குழா புட்டை செஞ்சுங்க. குழம்பு வச்சு சட்னி வச்சும் சாப்பிட்லாங்க. இல்லை வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சும் சாப்பிட்லாங்க.